அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் ஔவையார். ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம். உடையும் உணவையும் தாண்டி நம் அனைவருக்கும் மூன்று வேளையும் முக்கியமாக தேவைப்படுவது உணவு. அப்படிப்பட்ட உணவு நகரத்தில் சிறந்ததா கிராமத்தில் சிறந்ததா என்றால் கிராமத்தில் தான் உணவானது உடல் நலத்திற்கு சிறப்பினை விளைவிக்கிறது என்று நான் கூறுவேன். காரணம், உடல் நலம் என்பது மனநலத்தோடு சேர்ந்த ஒன்று. நகரத்தில் உணவுகள் அறுசுவையாக கிடைக்கலாம், ஆனால் அவை ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பது நாம் அறியாத ஒன்று. கிராமத்தில் உணவுகள் என்பது ஒரு அன்போடு, ஒரு பாசத்தோடு நம்முடைய உறவினர்களுக்கு செய்கிறோம் என்ற ஒரு எண்ணத்தோடு விளைவிப்பதால் அந்த உணவு நமது உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை தான் கொடுக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. தற்பொழுது நகரத்தில் பெரிதாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுகளும் கிராமத்திலிருந்து தானே வந்திருக்கின்றது. இன்று பழைய சோறு என்பது நாம் அனைவரும் கிராமத்தில் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒன்று. இன்று பழைய சோறில் எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது என்பது நமக்கு தெரிகின்றது. ஆக நம்முடைய கிராமத்து உணவுதான் நமது உடல் நலனை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. எவ்வளவுதான் அறிவும் ஆற்றலும் இருந்தாலும் மண்ணையும் மக்களையும் நேசிப்பதுதான் தமிழருக்கான அடையாளம். மண்ணை நேசித்து மக்களை பற்றி யோசித்து நம்முடைய கிராமத்தினர் வழங்குகின்ற உணவுகள் தான் நம் உடல் நலத்திற்கு ஆரோக்கியம். கிராமத்து உணவுகள் உடல் நலத்தை பாதுகாக்கின்றன என்பதுதான் என்னுடைய வாதம். நகரத்தில்தான் நல்ல உணவுகள் கிடைக்கின்றது, இயற்கையான உணவுகள் கிடைக்கின்றது என்று அண்ணன் அவர்கள் கூறினார்கள். அந்த இயற்கையான உணவுகளும் கிராமத்திலிருந்து தான் வருகின்றது. அதையும் மறுத்து பேசினார்கள், மருந்தினை செயற்கையாக உண்பது என்பது போன்று. நான் என்ன சொல்கிறேன், நகரத்தில் மருந்து என்பது உணவு ஆரோக்கியம் அல்லாததால் ஏற்படக்கூடிய உடல்நல கோளாறுகளால் தான் நமக்கு மருந்துகள் சாப்பிடக்கூடிய நிலைமையே வருகின்றது. ஆனால் கிராமத்து உணவுகள் உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாக இருப்பதுதான் நிதர்சனமான உண்மை.